Hello guys, welcome to Frenzy Biker YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபாக் லைட்டாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஜஸ்ட் 200க்கு வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. சரி, ஒரு ஆர்டர் போடுவோம்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டு வாங்கியாச்சு. இன்றைக்கி இந்த 200 ஒருத்துள்ள இந்த ஃபாக் லைட் ஒர்த்தா இல்லைன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரி ஓகே கைஸ், வீடியோக்குள்ளே போட்டு நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இப்போவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஏகப்பட்ட மாடிஃபை பண்ணுற மாதிரி வீடியோஸ் போட்டுருக்கோம். அதனால் நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் மாடிஃபை பிடிக்குன்னா கண்டிப்பாக நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும். சரி ஓகே, இப்போ இந்த ஃபாக் லைட்டோட ஃபுல் ரிவ்யூ நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பெருசாக பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங்லாம் ஒன்றும் இல்லை. இந்த இதேமாரி தான் எனக்கு வந்துருந்துச்சு. ஒரு பாக்ஸே பார்த்தீங்கன்னா ஒழுங்காக பேக்கிங்கோட இது எனக்கு தெரிஞ்சு டெலிவரி பண்ணுறப்ப நசுக்கி எடுத்தாந்துருக்கணும். சரி விடுங்க, அது ஒரு ப்ரீமியம் லைட்டுன்னு வேறு போட்டுருந்துச்சு. நான் ப்ரீமியமாக ஒன்று நினச்சேன், ஆனால் லைட்லாம் ஓகே, ஆனால் அந்த பாக்ஸ் மட்டும் சரியில்லை. சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளார என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைட்டு, லெஃப்ட் அண்ட் ரைட்டு ரெண்டுமே இருக்குது. அதுக்கு ஒரு கேம்ப்பு மாரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் கேம்ப்பு மாரி தான் இல்லை, கேம்பே தான். அப்புறம் வச்சு கமெண்டில் சொல்லிட போகிறீங்க. சரி ஓகே கைஸ், இது கேம்ப் வச்சு என்ன பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா பைக்கில் ஃபிட் பண்ணுறதுக்காக அதை கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா 2 வே சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. அதாவது எல்லோ அண்ட் ஒயிட்டு வந்து இந்த ரெண்டு லைட்டுமே உள்ளார இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா 2 வே சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து எந்த லைட் வருமோ வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போல்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம பைக்கில் வந்து ஃபிட் பண்ணலாம். நான் வந்து உங்களுக்கு ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
2 hours later.
சரி ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நம்ம வந்து லைட் வச்சியாச்சு. இப்போ லைட் ஒன்று நான் எப்படி கனெக்ட் பண்ணியிருக்கேன்னு இப்போ நான் சொல்கிறேன். 2 வே சுவிட்சிலேருந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3 ஒயர் வருது. 2 வே சுவிட்சுனால வந்து 3 ஒயர் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெட்டு, பேக், க்ரீன் கொடுத்துருக்காங்க. இந்த 3 ஒயர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சுவிட்சிலேருந்து வருது. அப்புறம் லைட்டில் பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு 3 ஒயரு, பேக், எல்லோ, ரெட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண முடியும், ரைட்டில் வர பேக் ஒயர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேட்டரியோட மைனஸ் கொடுக்கணும். நீங்கள் வந்து டேரெக்டாக கூட நீங்கள் பேட்டரியோட மைனஸை கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வண்டியில் இருக்கிற இந்த மாதிரி நம்பர் பெருக்கிட்ட போல்டாக நிறையா வரும். இதில் வந்து ஒன்றை லூஸ் பண்ணி விட்டுட்டு மைனஸ் நம்ம அதில் கனெக்ட் பண்ணி விட்டால் உங்களுக்கு வந்து மைனஸ் வந்து பவர் அதில் கிடச்சிரும். இப்படி ஒரு சில நேரத்தில் வந்து கொடுத்தா நமக்கு வந்து ஒழுங்காக பவர் வராது. அப்படி உங்களுக்கு ஒழுங்காக பவர் வரலைன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் பேட்டரி தான் கொடுக்கணும். எனக்கு பார்த்தீங்கன்னா பவர் வந்து நல்லாவே வருது இந்த மாரி கொடுத்ததுனால. அதனால பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்படியே இருக்கட்டும் விட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 2 ஒயர், அதாவது லைட்லேருந்து வந்த ரெட் அண்ட் எல்லோ ஒயர் வந்து எங்கே கனெக்ட் பண்ண பார்த்தீங்கன்னா சுவிட்சிலேருந்து வந்த க்ரீன் அண்ட் பேக் ஒயர் வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். நான் வந்து எப்படி கனெக்ட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா லைட்லேருந்து வந்த எல்லோ ஒயரை பார்த்தீங்கன்னா க்ரீனை கனெக்ட் பண்ணிட்டு, லைட்லேருந்து வந்த ரெட் ஒயரை பார்த்தீங்கன்னா சுவிட்சிலேருந்து வந்த பேக் ஒயரை கனெக்ட் பண்ணியிருக்கேன். நீங்களும் அதேமாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சுவிட்சிலேருந்து வந்த ரெட் ஒயர், இந்த ரெட் ஒயர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேட்டரியோட பெஸ்ட்டில் வந்து கொடுக்கணும். இது கொடுத்துட்டா போகிறோம், அவ்வளோதான். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வண்டியில் வந்து லைட்டை வந்து சுவிட்ச் ஆன் பண்ணால் போகிறோம், லைட் எரிய ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து பகலாக இருக்கிறதுனால அந்த ஒர்க்கு தெரியல, லைட் எரியறது தெரியுது. ஆனால் எந்த அளவுக்கு வெளிச்சமாக இருக்குதுன்னு நமக்கு நைட்டெல்லாம் தெரியும். அதனால பார்த்திங்கன்னா நான் வீடியோ வந்து நைட்டில் கண்டினியூ பண்ணுறேன்.
5 hours later.
Guys, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த லைட்டை மாட்டி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் ஆகிட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். லைட்டோட பவர் தான் சும்மா வேறு மாரி இருக்குது. ஆனால் இந்த லைட்டை நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த சைடு லைட்டும் நல்லா இருக்குது. ஆனால் இந்த சைடு, அதாவது லெஃப்ட் சைடு லைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சைடாக போயிட்டு, ரைட் சைடு லைட் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. அந்த ரைட் சைடு லைட் மாரி தான் இருக்கணும். ஆனால் லெஃப்ட் சைடு நீங்களே பாருங்கள், ஒரு மாதிரி லைட்டே பார்த்தீங்கன்னா சைடாக இருக்குது. இது நான் வச்சிருக்கிறது தப்பான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அந்த லைட்டோட லென்ஸு உள்ளார பார்த்தீங்கன்னா லைட் மாதிரி இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இது எந்த மாரி வச்சாலுமே இந்தமாரி ஒரு மாதிரி சைடாக தான் அடிக்கும். அதனால் இந்த லைட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபால்ட்டு. ஆனால் லைட்டோட பவர் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சும்மா வேறு மாரியே இருக்குன்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு இந்த லைட்டோட பவர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள், நானே காமிக்கிறேன். நிறைய பேர் ரோட்டில் போயிட்டுருக்காங்க, அதனால் அடித்தா அவங்க மூஞ்சில் அடிக்கும். அதனால் எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம லைட்டை செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் லைட் அடிக்கிறேன். அந்த வீட்டு மாடி அங்கே பாருங்கள், எவ்வளோ தூரம் வரைக்கும் இந்த லைட்டில் பவர் இருக்குதுன்னு பாருங்கள். சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோ லைட் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தாச்சு. அடுத்தது வந்து ஒயிட் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒயிட்டும் பார்த்திங்கன்னா நல்லாவே வெளிச்சமாக தான் இருக்குது. சரி, ஓகே. ஒயிட்டும் பார்த்திங்கன்னா நல்லா வெளிச்சமாக தான் இருக்குது. சரி, நான் இப்போ இது வண்டியில் போயிட்டுருக்கப்ப இந்த வீடியோ நான் எடுத்தேன். இல்லை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது பார்த்திங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா ரைட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ஆனால் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ரைட் ஒரு மாதிரி சைடாக போயிட்டு ரோட்லேயே இல்லை, ரோட்டை தாண்டியே ரோட் சைடில் போயிட்டு இருக்குது. ஆனால் லைட்டு பார்த்திங்கன்னா எனக்கு ஓகே. இது கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் நான் பண்ணல, பண்ணால் இன்னுமே நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் கொஞ்சம் தூரம் அடிக்கும். நான் வந்து ஒழுங்காக வைக்கல. சரி, ஓகே. இதை பார்த்திங்கன்னா நான் ரிட்டன் தான் போட போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து வண்டர் வந்து ஃபால்ட்டு, லைட்டு ஃபால்ட்டு. நல்லா இருந்துச்சுன்னா நான் வச்சுருந்துருப்பேன். நான் நல்லா இல்லாத காரணத்தினால் நான் வந்து ரிட்டன் போட போகிறேன். ரிட்டன் போட்டு பார்த்திங்கன்னா வேறு ஒரு லைட் பார்த்து வச்சுருக்கேன். அந்த லைட் தான் நம்ம வாங்க போகிறோம். அந்த லைட்டோட ரிவ்யூ கண்டிப்பாக நம்ம சேனலில் வரும். அதனால் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த லைட் பார்த்திங்கன்னா நான் வந்து பல்சர் 150ல் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் கம்பி இருக்கும், பம்புன்னு சொல்லுவாங்க. அதில் தான் நம்ம ஃபிட் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் இதை வந்து நம்பர் பெட்டி கீழே வந்து ஃபிட் பண்ணால் இன்னுமே கொஞ்சம் பெட்டரான வெளிச்சமும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஏன்னா நம்ம ஹேண்ட்பேர் திருப்புறப்பையும் அந்த லைட்டில் வெளிச்சமும் திரும்பும். அது வந்து நம்ம பம்பரில் வச்சா பார்த்திங்கன்னா அது அந்த அளவுக்கு வந்து திரும்பாது, சைட்டாக தான் அடிக்கும். அதனால் இந்தமாரி நம்பர் பெட்டி கீழே வந்து வைங்க. இந்தமாரி நம்பர் பெட்டி கீழே எப்படி லைட் வைக்கணும் உங்களுக்கு தெரியலன்னா ஜஸ்ட் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கும் தனியாக ஒரு வீடியோ போட்டுடுறேன். சரி, ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ஏகப்பட்ட மாடிஃபை கண்டென்ட் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். பார்க்காம இருந்தால் நம்ம சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். Okay guys, bye bye.